காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய தினம் மகா பெரியவரை தொட்டு சித்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தொடங்கி இருந்தேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி, சித்தம் சித்தர்கள் அப்படிங்கிறத பற்றி. பெரியவருடைய வாழ்க்கையில சித்த சம்பந்தம் என்பது எப்படி எப்படிப்பட்டது அப்படியா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் தொடர்ந்து சிந்திக்க போகிறோம். பெரியவர் அவர்கள் ஒரு அத்வைதி. அத்வைதி என்று சொன்னால் இரண்டல்ல ஒன்றே அப்படிங்கிற ஒரு கொள்கையை உடையவர். அந்த கொள்கையை நம்பி அதன் வழி நடந்தவர். இரண்டல்ல ஒன்றே அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இந்த உலகத்தில் ரெண்டு நாளே பலதுன்னு அர்த்தம். ஒன்று ரெண்டா இருக்கு, பலவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். பூமி ஒன்று, இரவு பகல் என்று அது இரண்டாக இருக்கிறது. மனிதர்கள் இனம் ஒன்று, ஆண் பெண் என்று அவர்கள் இரண்டாக இருக்கிறார்கள். சுவை ஒன்று, இனிப்பு கசப்பு என்று அது இரண்டாக இருக்கிறது. உணர்வு ஒன்று, இன்பம் துன்பம் என்று அது இரண்டாக இருக்கிறது. இப்படி நீங்கள் எந்த ஒன்றை எடுத்துக்கொண்டாலும் அது இரண்டாக இருப்பதை நாம் சிந்தித்தால் உணரலாம். அது ஏன் ரெண்டா இருக்கு அப்படின்னா, ஒன்று தான் ரெண்டா இருக்கு. ரெண்டா இருந்தால்தான் அந்த ஒன்றை நாம் உணர முடியும். இப்ப என்கிட்ட ஒரு ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு, அது ஒன்று தான். ஆனால் அந்த நாணயத்திற்கு கட்டாயமாக இரண்டு பக்கங்கள் இருந்தே தீரும். இதை இயற்கை, இயல்பு அப்படின்னு எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆக இரண்டு பக்கங்கள் இருப்பதினாலே அந்த நாணயம் இரண்டு அப்படின்னு இல்லை, அது ஒண்ணுதான். ஒண்ணுதான் ரெண்டா தெரியறது அப்படிங்கிறது தான் அத்வைத தத்துவம். இதைத்தான் ஆதிசங்கரர் நிறுவினார். இந்த உலகம், இந்த உலகத்தை படைத்த, இந்த உலகத்தில் இருக்கிற நாம எல்லாரும் சகல ஜீவராசிகளும் எல்லாவற்றையும் ஒருவன் தான் படைத்தான். அவனுக்குள்ளிருந்ததான் எல்லாம் வந்தது. திரும்ப அவனிடம் போய் சேரப்போகிறது. அவனிடம் சென்று சேருவதற்கு பெயர்தான் முக்தி, மோட்சம், சொர்க்கம் எல்லாம். இந்த வாழ்க்கை அதற்காகத்தான் தரப்பட்டிருக்கிறது. இந்த பூமிக்கு நாம் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, அவன் நம்மை அனுப்பி இருக்கிறான். தன்னில் இருந்து பிரித்து நம்மை அனுப்பி இருக்கிறான். நாம என்ன பண்றோம்? வாழ்ந்து முடித்து விட்டு திரும்ப அவனை சென்று அடைய வேண்டும். அதுக்கு தான் இந்த வாழ்க்கை.
அவனை எப்படி சென்று அடைவது, அதுக்கான வழிமுறை என்ன, அவன் யார், இதையெல்லாம் நமக்கு சொல்லுவதுதான் ஆன்மீகம். சொல்பவர்தான் அந்த ஆன்மீகம் சார்ந்த குரு. அவருக்கு பயன்படுவதுதான் வேதங்கள். இவ்வளவுதான். ஆக நம்முடைய மகா பெரியவர் ஒரு அத்வைத சித்தாந்தி, இரண்டல்ல ஒன்று அப்படிங்கிற ஒரு கருத்தை உடையவர். ஆனாலும் பல்வேறுபட்ட ஆன்மீக கருத்துக்களை எதிர்க்காமல் அந்த கருத்துக்களையும் அவர் வந்து சிந்தித்தவர், அந்த கருத்துக்களையும் ஆராய்ந்தவர். அப்படி என்ன சார் இன்னும் மற்ற கருத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, இருக்கு, இல்லை இல்லை ரெண்டெல்லாம் ரெண்டு தான், ஆனா ஒன்று தான் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஒன்னிலிருந்து ரெண்டு தான் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மேலோட்டமான உண்மை. ஒன்று தான் ரெண்டா இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. கடவுள் தான் நம்மை படைத்தான், அவங்கிட்ட இருந்து தான் நாம் வந்தோம் அப்படிங்கிறதுனாலேயே நாம் கடவுளாக ஆகிவிட முடியாது. அவனோட சக்தி நமக்கு வந்துடாது. அப்படின்னா நமக்கு வந்து படைக்க தெரியணும், நமக்கு எந்த கஷ்டங்களும் வரக்கூடாது, நாம் வந்து நிர்குணனாக இருக்க வேண்டும். கடவுள் நிர்குணன். நிர்குணன்னா என்ன தெரியுமா? நல்லது கெட்டது எல்லாம் கடந்தவன். நாம் அப்படியா? நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்லது உண்டு, கெட்டது உண்டு. ஒருத்தர் புகழும் பொழுது சந்தோஷப்படுறோம், ஒருத்தர் திட்டும் போது வருத்தப்படுறோம். குணம் இருந்தால்தான் இதெல்லாம். ஆனால் திட்டும் போதும் சரி புகழும் பொழுதும் சரி சமமான மனநிலையில அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு நினைச்சு இருக்கிறதுக்கு பத்தி அதுக்கு பேர் தான் நிர்குணம். கடவுள் அப்படிப்பட்ட தன்மை உடையவன். நாம் அப்படிப்பட்ட தன்மை உடையவர்களா? இல்லையே. ஆக நாம் எப்படி அவனாக முடியும்? அவன் அவன்தான், நாம் நாம் தான். ஒரு காலத்திலும் நாம் அவனாக முடியாது. அவனை சேர முயற்சிப்பதற்கு வாழ்க்கை என்பதை ஒப்புக்கொள்கிறோம். அவனுக்குள்ள போய் கலந்துள்ளாமே தவிர, கலக்கிறதுக்குத்தான் வாழ்க்கை என்பதை தவிர மற்றபடி அவன் வேறு நாம் வேறு, அதாவது அவனும் நாமும் ஒண்ணு அப்படிங்கிறதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்வைத கருத்துக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு.
அதே போல அந்த கருத்தை இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி, இல்லை இல்லை அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வாஸ்தவம்தான், வந்து நிச்சயமா அவனோட சக்தி நமக்கு கிடையாது, நம்ம என்னைக்கும் வேற தான், நாம் அவனாக முடியாது, அதாவது இரையாக நாம் முடியாது, நாம் வந்து எப்பொழுதுமே நாம் வேற தான், எல்லா காலத்திலும் வேற தான், இந்த கலக்கிறது அப்படிங்கிறது கூட நமக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு ஒரு கருத்து. அதாவது எல்லாரும் ஒண்ணுதான் ஒரு கருத்து, இல்லை இல்லை வேறன்னு ஒரு கருத்து, வேறையா இருந்தாலும் நாம் அவனோட போய் சேரணும் அப்படின்னு ஒரு கருத்து. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, இந்த கடவுள்னு ஒன்னே கிடையாது, அது ஒரு சூன்யம். நிச்சயமா அப்படி ஒண்ணு இருக்க வாய்ப்பு இல்லை. நான் இருக்கேன்னா என்னை பெத்த அப்பா அம்மா இருக்கா, பூமி இருக்குன்னு சொன்னா அதை படைத்த ஒருவன் இருக்கான். அதை படைத்த ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனை படைத்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அவன் தானாக சுயமாக தோன்றினான், அவன் தோன்றி இதெல்லாம் பண்ணான் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து சூரியனிலிருந்து தெரித்து விழுந்த துண்டுகள் எல்லாம் கோள்களாக மாறியது. அதுல ஒரு பாகம் குளிர்ந்து பூமி என்றானது. அப்புறம் அதுக்குள்ளிருந்து நெருப்பு, காற்று இவைகளெல்லாம் வெளிப்பட்டு பஞ்சபூதங்கள் என்று தோன்றியது. அப்புறம் அதனுடைய கூட்டு கலவையில தான் தாவரங்கள், மிருகங்கள் எல்லாம் உண்டானது. இது வந்து ஒரு நேச்சுரல் ப்ராசஸ், ஒரு இயற்கையின் நியதி. ஒரு விதை மண்ணில் விழுந்தால் அது எப்படி அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈரத்தை உறிந்து கொண்டு முதல்ல செடியாகி அப்புறம் மரமாகி வளர்ந்து காய் கனிகளை எல்லாம் நமக்கு தருகிறது. அது நம்ம கிட்ட கேட்டுட்டுலாம் பண்றது இல்லை. இந்த மண்ணுக்குள்ள விதை விழுந்துட்டாலே அது தானா நடக்கிறது. அப்படித்தான் எல்லாம். அதுக்கு மேல இதை பற்றி பெரிதாக சிந்திப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஒரு பலூனுக்குள்ள காத்து இருக்கு. ஒரு குண்டூசி எடுத்து அந்த பலூனை குத்தின உடனே அந்த காத்து புஷ்ஷுன்னு வெளிக்காற்றோடு கலந்து விடுகிறது. அந்த காத்து எங்க போச்சு அப்படின்னு தெரியுமா? அவ்வளவுதான், கலந்தாச்சு. திரும்ப காற்று வேணும்னா ஊதினால் காற்று வரும். காற்று எல்லா இடத்துலையும் இருக்கு.
அதுக்குள்ள அதை அடைந்திருக்கும் பொழுது நமக்கு அது கண்களுக்கு பலூன் பிரகாசமா வீங்கி இருக்க போக அதுக்குள் காற்று இருப்பது தெரிகிறது. மற்ற நேரத்தில் நாம் சுவாசிக்க போக தெரிகிறது, மற்றபடி அது கண்களுக்கு புலனாவதில்லை. அந்த பலூனில் இருக்கும் காற்று எப்படி பலூனை குத்தின உடனே வெளியில் வந்து விடுகிறது, அதுபோல உடம்பில் இருக்கும் உயிர் காற்றும் பிரிந்தவுடன் காற்றோடு காற்றாக கலந்து விடுகிறது. இதற்கு மேல ஒரு புண்ணாக்கும் கிடையாது அப்படின்னு ஒரு தத்துவம். இப்படி இந்த வாழ்க்கையை தொட்டு பலவிதமான சித்தாந்தங்கள் கால காலமாக இருக்கிறது. மத கருத்துக்கள். நம்ம மதத்திலேயே இத்தனை கொள்கை, இது போக பௌத்த மதத்துல நான் சொன்ன சூன்யவாத கொள்கை, இஸ்லாத்துல இறைவன் ஒருவனே, அவனுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது, அவனுக்கு நிகரே கிடையாது அப்படின்ற ஒரு தீவிர கொள்கை. கிறிஸ்துவத்துல இறைவன் ஒருவன், அவனுடைய தூதர் மூலமாக அவன் நிர்வாகம் பண்றான், அந்த தூதர் இயேசு, அவர் அருளியது பைபிள், அந்த பைபிளில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி நடப்போம் அப்படிங்கிறது கிறிஸ்துவம். இப்படி ஆறறிவு கொண்ட மனிதர்களான நம்மை வழி நடத்துவதற்கு மதங்கள் என்கின்ற பெயரில் பல பல விஷயங்கள், பல பல சித்தாந்தங்கள், பல பல கருத்துக்கள், இவைகள் அவ்வளவையும் அப்படியே வழித்து தள்ளிவிட்டு ஒருவன் தனக்குள் தன்னை யார் என்று தேடி கண்டடைந்து இந்த உலகத்தையும் வெற்றி கொண்டு நிமிர்ந்து அப்படி நிற்கிறான், உலகத்தை ஆட்டி வைக்கிறான், நம்ம எல்லாம் ஆட்டி படைக்கிறான் அப்படின்னா அவன் சித்தன். சித்தம் வசப்பட்டவன், சித்தம் தெளிந்தவன். அப்படிப்பட்ட அந்த சித்தர்கள் பற்றி பெரியவருக்கு என்ன கருத்து இருக்கு, அதைத்தான் நாம பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, சித்தர்கள் பற்றி அவர் தன் வாழ்க்கையில எங்கேயாவது குறிப்பிட்டிருக்கிறாரா அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.